எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் முதல் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் இருக்குது. என்னென்னா current affairs one year current affairs வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் அமௌண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபி, நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் வாங்குறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் இருக்கும். So twelve month current affairs, any twelve month current affairs வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபிக்கு பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி current affairs சென்ட் பண்ணிடுவோம். இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, யூபிஎஸ்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Preeti Sudan. So பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி அப்படின்னா Union Public Service Commission. So இந்த யூபிஎஸ்சியுடைய புதிய தலைவராக பிரீத்தி சுதன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே யூபிஎஸ்சியோட தலைவராக இருந்தவர் தான் மனோஜ் சோனி. ஸோ இவருடைய பதவியை வந்து இப்போ ராஜினாமா செஞ்சுட்டார் சமீபத்தில். நம்ம இதை கூட current affairs பார்த்துருப்போம். ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தலைவராக பிரீத்தி சுதன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரீத்தி சுதன் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சியுடைய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க இந்த பொறுப்புல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரீத்தி சுதன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டின் ஆந்திர பிரதேச பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் இந்த பிரீத்தி சுதன். ஸோ பிரீத்தி சுதனுக்கு முன்னாடி யூபிஎஸ்சியோட தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா மனோஜ் சோனி. ஸோ யூபிஎஸ்சி அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது தமிழ்ல மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம். நெக்ஸ்ட் ரீசன் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய முப்பதாவது இராணுவ தலைமை தளபதியாக உபேந்திர திவிவேதி அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து இந்திய இராணுவத்துடைய துணை தலைமை தளபதியாக ராஜா சுப்பிரமணி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக எஸ் மணிக்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. உளவுத்துறை இயக்குநராக இருக்கக்கூடிய தபன்குமார் அவர்களுடைய பதவிக்காலம் வந்து ஓர் ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வெளியுறவுத்துறை செயலராக பார்த்தீங்கன்னா விக்ரம் மிஸ்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினெட்டாவது மக்களவை தலைவராக ஓம் பிர்லா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து என்ஹெச்ஆர்சி உடைய பொதுச் செயலாளராக இருப்பவங்க யார் அப்படின்னா பாரத் லால். இப்போ உங்களுக்கான கேள்வி, சமீபத்துல ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. ஸோ தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ எக்ஸாக்ட் டேட், எந்த டேட்ல வந்து தொடங்க போறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. எங்கே அப்படின்னா கோவையில தொடங்கி வைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வர ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கோவையில தொடங்கி வைக்க இருக்காரு. இந்த தமிழ் புதல்வன் திட்டம் பத்தி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டூ டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் current affairs போட்டிருப்போம். ஸோ இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அடுத்து காலேஜ் உயர்கல்வியில் சேர்றாங்களே மாணவர்கள், ஸோ அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டமானது தொடங்கப்பட இருக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. ஸோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். ஸோ அந்த புதுமை பெண் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் மாணவிகள் வந்து பயன்பெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இளைஞர்கள் மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சி அளிப்பதற்காக நம்ம தமிழகத்துல நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு முதல்வரின் புத்தாய்வு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ தமிழ்நாடு முதல்வரின் புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊக்கத்தொகையோட வழங்கி அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து பயிற்சி அளிப்பாங்க. ஸோ இரண்டு வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் தான் லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ தொடங்கப்படும் போது பார்த்தீங்கன்னா முப்பது இளைஞர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்படி தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில்முறை பயிற்சி அப்புறம் கல்வி அடிப்படையிலாக இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து ஊக்க ஊது ஊதிய தொகையோட அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். ஸோ அந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதாந்திர உதவித்தொகையாக அறுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் இதர செலவினங்களுக்காக பத்தாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்டது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எந்த மந்த் அப்படின்னா செப்டம்பர்ல தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ இப்போ முப்பது மாணவர்கள் அப்போ தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு பயிற்சி அளிப்பதற்காக தே தேர்வு செய்வதற்காக விண்ணப்பிக்கலாம். ஆய்வு பணிகளை மேற்கொள்ள தொழிற்கல்வி படிப்புகளில் இளநிலை பட்டம் பெற்ற மாணவர்கள் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு இப்போ விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் எகைன் பார்க்குறோம். ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மாணவர்கள் வந்து இந்த முறை தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயிற்சி அளிக்கிறாங்க இல்லையா, பயிற்சி அளித்து அப்படி தேர்வு செய்யப்படக்கூடிய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அலுவலகம், அடுத்து தமிழக அரசுடைய முதன்மை திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய பணியில வந்து அவங்க ஈடுபடுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் சாடோ தங்க சுரங்கம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது? Answer Japan. So பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டின் தங்க சுரங்கம், அதாவது ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய சாடோ தங்க சுரங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம், இந்தியாவிலேருந்து ஒரு தலம் வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா அசாம் மாநிலத்தின் மொய்தாம்கள் தான் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து அகோம் வம்சத்தினுடைய அகோம் வம்சத்தை சேர்ந்தவங்க வந்து உயிரிழக்கும் போது புதைக்கும் முறை தான் மொய்தாம்கள். ஸோ அதுதான் வந்து இப்போ இந்தியாவுடைய நாற்பத்தி மூன்றாவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஜப்பான் நாட்டின் வடக்கு ஜப்பான்ல இருக்கக்கூடிய நைகாட்டா கடற்கரையில் இருக்கக்கூடிய தீவு ஒன்று இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தங்க சுரங்கமானது இருக்கு. ஸோ சாடோ தங்க சுரங்கம். ஸோ அந்த தங்க சுரங்கம் வந்து நானூறு ஆண்டுகள் வந்து இயங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இயங்கிய போது பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து மிகப்பெரிய தங்க உற்பத்தி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சுரங்கமாக அது இருந்திருக்கு. ஸோ இப்போ அந்த சாடோ தங்க சுரங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இன்னொன்று இந்த சாடோ தங்க சுரங்கம் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி பிரிட்டிஷ் வந்து நம்மளை காலனித்துவ ஆட்சி நடத்துனாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி தென் கொரியாவில் பார்த்தீங்கன்னா கொரியர்கள் இருக்காங்க இல்லையா, கொரிய நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்கள வந்து வந்து ஜப்பான் பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கங்களில் வந்து பணியமர்த்திருக்காங்க. நிறைய பேரை வந்து ரொம்பவே கொடூரமாக தான் கொடுமைப்படுத்தி வேலை பார்க்க வச்சிருக்காங்க. உணவு அவ்வளோவா கொடுக்கல, இந்த மாதிரி கொடுமையும் நடந்திருக்கு இந்த சுரங்கத்தில். ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்களுக்கான ஆசிய கிரிக்கெட் கோப்பை போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer option A India. So பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியை நம்ம இந்தியா தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுது, இந்தியா தான் நடத்த இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆடவருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதை இந்தியா ஹோஸ்ட் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தோம். இது என்ன ஃபார்மேட்ல நடைபெற இருக்கு அப்படின்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட். ஸோ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஃபார்மேட் இருக்கு. ஒன்று வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட், அடுத்து டெஸ்ட் கிரிக்கெட், அடுத்து ஒன் டே இன்டர்நேஷனல். ஸோ இதில் டி டுவெண்ட்டி ஃபார்ம் தான் ஃபார்மேட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து பதினேழாவது பதிப்பு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியை வந்து வங்கதேச நாடு நடத்த இருக்கு. ஸோ வங்கதேசம் பார்த்தீங்கன்னா ஒன் டே இன்டர்நேஷனல், அதாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியை வந்து நடத்த இருக்கு. ஒரு நாள் கிரிக்கெட் போ அதாவது ஒன் டே கிரிக்கெட் ஆசிய கோப்பை போட்டியை வந்து நடத்த இருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, சமீபத்தில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்காக ஐடியாஸ் ஃபார் லைஃப் என்ற போர்ட்டலை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பூபேந்தர் யாதவ். ஸோ மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சரான பூபேந்தர் யாதவ் அவர்கள் தான் இப்போ இந்த ஐடியாஸ் ஃபார் லைஃப் அப்படிங்கிற ஒரு போர்ட்டலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இங்க லைஃப் இனிஷியேட்டிவ். ஸோ லைஃப் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டது. லைஃப் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா life style for the environment அப்படிங்கிறது தான் லைஃப் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல வந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வாழ்க்கை முறை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்காக இப்போ எங்கெல்லாம் குப்பை இருக்கோ அதெல்லாம் எடுத்து நம்ம அப்புறப்படுத்தணும். அப்படி அந்த மாதிரி நம்ம ஒரு நாள் செலவு பண்ணி அந்த மாதிரி பண்ண கிடையாது. நம்ம டெய்லி லைஃபே வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலே வந்து அது சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் இருக்கும். ஸோ அந்த டெய்லி லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணுறதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த லைஃப் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ அதை எப்படி சேஞ்ச் பண்ணால் சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெய்லி நம்ம பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போது பாலித்தீன் பைகள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மஞ்சப்பை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி குப்பைகளை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுறது இல்லாமல், இல்லைன்னா குப்பைகளை கரெக்டாக குப்பை தொட்டிகளில் போடுறது, குப்பைகளை கரெக்டாக அப்புறப்படுத்துதல், இந்த மாதிரி நம்மளுடைய டெய்லி லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலே வந்து அது சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் இருக்கும். ஸோ அதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த லைஃப் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் வந்து தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த லைஃப் பற்றி பார்க்கணும்னா, இப்போ இந்த லைஃப் இருக்கு இல்லையா, இந்த சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறை தொடர்பாக யோசனைகள் நம்ம வழங்கலாம். என்னென்னலாம் மக்கள் வந்து பண்ணலாம், சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறை பின்பற்றுவதற்கு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனைகளை தெரிவிக்கிறதுக்காக தான் இப்போ ஐடியாஸ் ஃபார் லைஃப் அப்படிங்கிற ஒரு இணையதளம் போர்ட்டல் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போர்ட்டலை வந்து மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சரான பூபேந்தர் யாதவ் வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
ஏழாவது கேள்வி, சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. ஸோ சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த சட்டம் பற்றி பார்க்குறோம்னா, நம்ம ஏற்கனவே டூ த்ரீ டேஸ் முன்னாடி இதே சட்டம் பற்றி நம்ம பார்த்துருப்போம். என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தின் கீழ் மாநில அரசு வந்து கனிமங்கள் கனிமங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள் மீது வரி விதிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு இருந்தது உச்சநீதிமன்றத்தில். ஸோ அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா என்ன தீர்ப்பு வழங்கியிருந்தாங்கன்னா, சமீபத்தில் மாநில அரசுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு. இப்போ எதுக்காக எகைன் பார்க்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சட்டம் பற்றி ஒழுங்காக சொல்லிடுறேன். ஸோ எது தொடர்பாக கேஸ் போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா, நம்ம தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழக அரசுக்கிட்டேருந்து இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் வந்து ஒரு சுரங்கத்தை குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த சுரங்கம் பார்த்தீங்கன்னா குத்தகை தொகை வந்து தமிழக அரசுக்கு செலுத்திட்டாங்க அந்த இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம். ஸோ அந்த குத்தகை தொகை வந்து ராயல்டி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த குத்தகை தொகையை செலுத்திட்டு வர்றது இந்த இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம். இப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா செஸ் வரி விதிக்கிறாங்க. செஸ் வரிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் குத்தகைக்கு கொடுத்ததுக்கான காசு தான் வந்து ராயல்டி. இப்போ அதுலேருந்து கனிமங்கள் கனிமங்கள் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்து செஸ் வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஸோ அதுக்கு உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா, ராயல்டி, இந்த குத்தகை பணம் வாங்குறாங்களே அந்த சுரங்கத்தை கொடுத்ததுக்காக குத்தகை தொகையாக செலுத்தினாங்களே ராயல்டி, ராயல்ட்டியே வந்து ஒரு வரி தான். ஸோ நீங்கள் வந்து மாநில அரசு அதை கனிமங்கள் சுரங்கங்கள் மீது, கனிமங்கள் மற்றும் கனிம வளங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள் மீது வரி செலுத்த வரி விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தீர்ப்புல. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மேற்கு வங்க மாநில அரசுக்கும் இன்னொரு நிறுவனத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் இருந்தது. அதுக்கு உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கிய தீர்ப்புல வந்து தட்டச்சு பழு பிழை இருந்திருக்கு. ஸோ ராயல்ட்டிங்கிறது வரி கிடையாது, அது குத்தகை தொகை தான். ஸோ செஸ் வரி வந்து விதிக்க முடியும் மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தீர்ப்புல வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து மாநிலங்கள் வந்து வரி விதிக்கலாம், அந்த கனிமங்கள் மற்றும் கனிம வளங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள் மீது வரி விதிக்கலாம், மேலும் அந்த மாநிலங்கள் குத்தகை தொகையாக ராயல்ட்டி பெறாங்க இல்லையா, ஸோ அது வந்து வரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து மத்திய அரசு, அதாவது மாநில அரசு தான் வரி விதிக்க முடியாதுன்னு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசு வந்து அதுலேருந்து வரி விதிச்சு பெற்றுட்டு தான் வராங்க. ஸோ அதனால என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து மத்திய அரசு வந்து வசூலிச்ச வரியை மாநிலங்களுக்கு திருப்பி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு வலியுறுத்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதை திருப்பி செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் படுகொலை செய்யப்பட்டார்? Answer Hamas. So பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்புடைய தலைவரான இஸ்மாயில் ஹனியே வந்து இப்போ ஈரான்ல படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவர் தான் இஸ்மாயில் ஹனியே. அவருடைய வயது அறுபத்தி ரெண்டு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் நாட்டின் தலைநகரான டெஹ்ரான்ல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ ஈரான்ல வந்து அதிபராக மசூத் பெசஷ்கி வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் பொறுப்பேற்கும் விழாவில் பங்கேற்பதற்காக தான் ஈரானுக்கு இவர் சென்றிருந்தாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான்ல டெஹ்ரான்ல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெபனான் நாட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் வந்து ஹிஸ்புல்லா அமைப்போடைய முக்கிய தளபதியான ஃபுவாத் ஷக்கர் வந்து உயிரிழந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய வலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் முதல் தேதி. ஸோ உலகளாவிய வலை தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் முதல் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நம்மலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இணையதளம் அப்படின்னா டபிள்யூ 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 டாட் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கும். அதாவது டபிள்யூ டபிள்யூ டபிள்யூனா என்னன்னா வேர்ல்டு வைடு வெப் அப்படிங்கிறது, அதாவது உலகளாவிய வலை. ஸோ இந்த உலகளாவிய வலையை கண்டுபிடித்தவர் தான் டிம் பெர்னர்ஸ்லி டிம் பெர்னர்ஸ்லி ஸோ இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் கணினி விஞ்ஞானி. ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முதல் தேதி தான் இந்த டபிள்யூ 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 அதாவது வேர்ல்டு வைடு வெப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் ஆகஸ்ட் முதல் தேதி உலகளாவிய வலைதினமானது கொண்டாடப்படுகிறது. அடுத்து இதே ஆகஸ்ட் முதல் தேதி பார்த்தீங்கன்னா உலக நுரையீரல் புற்றுநோய் தினமும் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நுரையீரல் புற்றுநோய் குறித்த மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, மேலும் அந்த நுரையீரல் புற்றுநோய்க்காக மருத்துவ சிகிச்சையில மேற்கொள்வதற்கான ஆய்வுகளை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தினம் அனுசரிக்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் தேசிய காகித தினம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் காகித ஆலையான பேப்பர் டெல்ஸ் நிறுவனம் வந்து இந்த ஆகஸ்ட் முதல் தேதி தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆகஸ்ட் முதல் தேதி தேசிய காகித தினமானது அனுசரிக்கப்படுகிறது. பத்தாவது கேள்வி, உலக இயற்கை பாதுகாப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உலக இயற்கை பாதுகாப்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது World Nature Conservation Day. So இயற்கையை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுது. ஸோ இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்னன்னா connecting people and plants exploring digital innovation in wild life conservation அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆள் கடத்தல் கடல் கடத்தலுக்கான எதிரான உலக தினமானது ஜூலை முப்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா leave no child behind in the fight against human trafficking அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். அடுத்து பார்த்தீங்கன்னா Kalaignar sports kit scheme. So Kalaignar விளையாட்டு உபகரணங்கள் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளுக்கு வந்து எண்பத்தி ஆறு கோடியில விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து தமிழகத்தின் ஆறு மாவட்டங்களில் வந்து விளையாட்டு உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுக்கு சென்று விளையாடுறாங்களே ஏழை மா ஏழை விளையாட்டு வீரர்கள் வந்து அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு செல்றது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மணி தேவைப்படுது, காசு தேவைப்படுது. ஸோ அந்த டைமில் இந்த ஏழை மாணவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு சென்று அவங்க விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் வகையில் அவங்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையானது தொடங்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக இது வரைக்கும் பத்து கோடி வழங்கப்பட்டிருக்கு விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மியான்மர் நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ராணுவ ஆட்சியை தொடர்வதற்கான அவசர நிலை வந்து இன்னும் மே ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆயுள் காப்பீடு, அடுத்து மருத்துவ காப்பீட்டுக்கு தொகை மீது பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி ஆனது விதிக்கப்படுது. ஸோ இதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சருக்கு சால் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் வந்து பரிசீல பரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் அனுப்பியிருக்காரு. நெக்ஸ்ட் இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, யூபிஎஸ்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Preeti Sudan. இரண்டாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு முதல்வரின் புத்தாய்வு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் சாடோ தங்க சுரங்கம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது? Answer Japan. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்களுக்கான ஆசிய கிரிக்கெட் கோப்பை போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer India. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்காக ஐடியாஸ் ஃபார் லைஃப் என்ற போர்ட்டலை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பூபேந்தர் யாதவ். ஏழாவது கேள்வி, சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் படுகொலை செய்யப்பட்டார்? Answer option B Hamas. ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய வலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் முதல் தேதி. பத்தாவது கேள்வி, உலக இயற்கை பாதுகாப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்துக்கான current affairs last year June to இந்த வருஷம் மே வரைக்கும் அதில் current affairs டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒன்லி டெஸ்ட் மட்டும்தான், ஃபீஸ் வந்து two fifty. With monthly current அஃபேர்ஸோட twelve month current affairs P D F கொடுத்துருவோம், ப்ளஸ் டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் டெஸ்ட் பேட்ச்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி சயின்ஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் ஒன்பதில் வந்து மேக்ஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Current affairs one year subscription இருக்குது. ஸோ அப்கம் அப்கமிங் டேஸ்க்கான current affairs பற்றி உள்ளது அது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.